குயவர் என்பவர்கள் மண்ணை முக்கிய ஆதாரமாக கொண்டு மண்ணாலான பொருட்களை செய்பவராவர். சுழலும் சக்கரத்தின் உதவியுடன் மண்ணாலான பொருட்களான மண்பானை, சட்டி, மண் தொட்டி போன்ற பல பொருட்களை குயவர்கள் வடிவமைக்கிறார்கள். குயவர், குலாளர், குலால கோலப்பர், வேளார், சேரமா, செட்டி, பூசாரி, பண்டுரை, பாண்ட பாண்டிய, தெங்கரை, தெலுங்கு மானுடை, மண்ணுடையார், பாட்டுக்காரர், ஓசிரையர், சாலியர், சோழியர், மன்னையர் என பல்வேறு இன பெயராலும் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட திராவிட மொழிகளாலும் பூர்வீக நில வாழ்வினாலும் பல்வேறு துணை பிரிவினராக அறியப்படும் குயவர்கள் அன்றைய காலத்தில் சமூக மதிப்பீட்டில் உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தார்கள் என்பது பல்வேறு கல்வெட்டு இலக்கிய பதிவுகளின் மூலம் காணப்படுகிறது. தென்னார்காடு திருவரை கோவிலுக்கு செம்பியன் மாதேவி அளித்த தானங்களை கலங்களும் மற்றும் ஜால்களும் குடங்களும் பொருண் திருவமுதக்கு பானைகளும் சட்டிகளும் திருமுலைக்கு பாலிகைகளும் இடும் குசவன் என்று கல்வெட்டில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். குயவர்கள் மண்பாண்ட தயாரிப்போடு அவற்றை பல்வேறு இடங்களுக்கு எடுத்துச் சென்று விற்பனை செய்யும் வணிகத்திலும் ஈடுபட்டார்கள். மண்ணே மூலப்பொருள் என்னும் போது சென்ற இடங்களிலெல்லாம் அவர்கள் நல்ல நீர் ஆதாரத்தை தேர்ந்தெடுத்து அங்கே குடில் அமைத்து தங்கினார்கள். சிற்றூர், பேரூர் என அவர்கள் வியாபாரம் செய்த ஊர்களின் விளைச்சல் பொருட்களை மாற்றாக பெற்றுக்கொண்டார்கள். பண்டமாற்று முறை என்ற வழக்கு சொல் அவர்களின் தொழில் முறையிலிருந்து உருவானது. சங்க புராண இலக்கியங்களில் களம் செய்கேரி, மண்ணுடையார், மண்ணிட்டாளர், மண்மினை மாக்கள், மண்மகன், வேட்கோ, வேட்கோவர் என்றெல்லாம் தொழில் முறையாக அடையாளப்படுத்தப்பட்ட இவர்கள் கோவில் பணியாளர்களாக, பாதுகாவலர்களாக, பூசகர் மரபினராக இருந்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. திருநெல்வேலி மேலகரம், திருச்சியின் காட்டகரம், தென்னார்காட்டின் புத்தகரம், வட ஆற்காட்டின் கோட்டகரம், மாயவரத்தின் அகரங்கிரங்குடி என்று சென்னை திருவொற்றியூரின் அகரம் கண்ட கோபாலபுரம் ஆகிய ஊர்கள். கேரளாவில் குலாளர் சமூகத்தினர் கும்பாரர் என அழைக்கப்படுகின்றனர். இவர்கள் கும்பாரா மொழி பேசுகின்றனர். கேரளாவில் நிலாம்பூர் பிரதேசத்தில் கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை கொண்ட சிறிய இனக்குழுவால் பேசப்படும் மொழி இதுவாகும்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என்று கலந்து சேர்ந்த மொழிதான் கும்பார மொழி. இதற்கு வடிவம் கிடையாது என்பதால் கும்பார இனத்தவர்கள் தங்களுக்கு பழக்கமான மலையாள வரி வடிவத்தை பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் இவர்கள் மட்டுமே மண்பாண்டங்கள் செய்யும் இனத்தவராவர். ஐயனார் கோவில் பூஜை செய்யும் பூசாரி வேளாளர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். கொங்கு நாடு, தொண்டை நாடுகளில் உடையார் என்றும் chettiar என்றும் அழைக்கப்படுகிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் பக்தர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். தமிழ்நாடு ஜாதி பட்டியலில் குயவர்கள் வேளாளர், உடையார், chettiar சமுதாய மக்கள் என்ற இந்த பெயராலேயே அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் மேலும் பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார்கள். கோ, குசவன், குயவன், கும்பகாரன், வேளார், chettiar, குலாளன், சக்கிரி, தண்டதரன், தலையன், மண் உடையார், மண் பகைவன், மண் கூட்டாளன், மண்ணடிவாளன், மண்மகன், மண்ணு, மிருத்துகரன், வேட்கோ, கலந்தருணன் போன்ற பெயர்களாலும் குயவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். Man pandam கல் தோன்றி மண் தோன்றிய காலம் தொட்டு சமுதாயம் நலம் பயக்கும் நல் உணவுகளை சமைக்கவும் சுகாதாரத்துடன் வாழவும் மண்ணால் ஆக்கப்பட்ட பாண்டங்களையும் வீடு கட்ட செங்கலையும் ஓடுகளையும் உருவாக்கி கோயிலின் உருவச் சிலைகளையும் உருவாக்கி அர்ச்சகர்களாகவும் பணிபுரிந்து மக்கள் நலன்களை பேணி காத்து வந்தவர்கள் குலாளர்கள் ஆவார். தமிழும் குலாளரும் குலாளர் குலத்தின் அவதரித்து உலகமே போற்றும் மாபெரும் கவிப்பேரரசர் கம்பரே உலக மொழிகளிலே உயர்ந்த மொழி, தொன்மை வாய்ந்த மொழி தமிழ் மொழிதான். அத்தகைய தமிழ் மொழியை படைத்தவன் குலாள சமூகத்தில் தோன்றிய கும்பமுனி அகஸ்தியர் என்றும், புறநானூற்றில் புகழை பெற்ற நம் குல பெண்மணி வெண்ணி குயத்தியார் கோலேச்சிய குலாளர் சரித்திரம் படைத்த சாலிவாகனன் விக்கிரமாதித்த அரசனை வீழ்த்தி 56 தேசங்களையும் ஒரு குடையின் கீழ் ஆண்டு ஏக சக்கரவர்த்தியாய் திகழ்ந்த சாலிவாகன் சகாப்தத்தை ஏற்படுத்திய மாவீரன் குலாளன் சாலிய வாகனனே. இறைத்தொண்டில் குலாளர் பக்தி ஏற்படுத்திய மாவீரன் குலாளன் சாலியன் என்றும், குலாளர் பக்தித்துறையில் பல்வகை சாதனைகளை புரிந்த திருநீலகண்டரையும் கோரா குல்பாரையும் மாயாண்டி சுவாமிகளையும் ஈன்றெடுத்த சமூகம் குலாளர் சமூகம் என கூறுகிறார்கள். இறைவன் மீதான பக்தியின் உச்சத்திற்கு நாயன்மார்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஈசன் மீது ஆணையிட்டதற்காக இல்லற வாழ்வையே தியாகம் செய்த திரு நீலகண்டர் பக்தி வைராக்கியத்தின் ஒரு வடிவம். அவரது புகழை உலகறியச் செய்ய ஈசன் நடத்திய திருவிளையாடல் பக்தன் மீதான இறைவனின் கருணையை வெளிப்படுத்துகிறது. இன்றும் ஆண்டுதோறும் திரு நீலகண்டர் குரு பூஜையின் போது சிதம்பரம் இளமையாக்கினார் கோயிலில் உள்ள குளத்தில் தம்பதியராக மூழ்கி எழும் வைபவம் நடத்தப்படுகிறது. நீலகண்ட நாயனாருக்கு திருப்பூரில் குருபூஜை விழா நடந்தது. கொங்கு குலால சமுதாய பேரவை சார்பில் நீலகண்டபுரம் செல்வ விநாயகர் கோவிலில் திருநீலகண்ட நாயனார் குரு பூஜை நடந்தது. பெண் பக்தர்கள் முத்துமாரியம்மன் கோவிலிலிருந்து மேலதாளம் முழங்க ஊர்வலமாக தீர்த்தம் எடுத்து வந்தனர். விநாயகருக்கு புஷ்ப அலங்காரம் செய்து அபிஷேகம் நடந்தது. திரு நீலகண்ட நாயனார் உருவப்படம் வைத்து அரளி, துளசி, செவ்வந்தி உள்ளிட்ட பல வகை பூக்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. குலால சமுதாய முன்னேற்ற சங்கம் சார்பில் கரட்டங்காடு ஸ்ரீ சித்தி விநாயகர் மாகாளியம்மன் கோவிலில் திரு நீலகண்ட நாயனார் குருபூஜை விழா நடந்தது. விழாவை முன்னிட்டு காலை 5 மணிக்கு விநாயகர் மாகாளியம்மன் கோவிலில் உள்ள திரு நீலகண்ட நாயனாருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு மக தீபாராதனை நடந்தது. புஷ்ப அலங்காரத்தில் எழுந்தருளிய நீலகண்ட நாயனார் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாவித்தார். தொடர்ந்து அடியார்களுக்கு திருவோடு வழங்கி அமுத யாசகம் அளிக்கப்பட்டது. பக்தர்கள் திரளாக பங்கேற்று நாயனாரை வழிபட்டு அருள் பெற்றனர். இந்த விழா அந்த குலாளர் சமுதாயத்தின் சார்பாக வருடந்தோறும் நடைபெற்று வழிபட்டு வருகிறார்கள். குலாளர் இனத்தின் முக்கியமானவர் கட்டிக்குளம் சூட்டிக்குள் மாயாண்டி சுவாமிகள். அந்த ஊரிலேயே பெரும் பணக்காரராக கருப்பண்ண Konar என்பவருக்கு பூர்வீக ஜென்ம கர்ம வினையினால் வாழ்க்கை முடிய உள்ளது என்பதை தெரிந்து கொண்டவர். கருப்பண்ண Konar வேண்டிக் கொண்டதினால் 48 நாட்கள் தவம் இருந்து அவருடைய ஜென்ம கர்மாக்களை தன் மீது ஏற்றிக்கொண்டு அவருக்கு உயிர் பிச்சை தந்தாராம். கருப்பண்ண கோனாரே அந்த இடத்தில் சுவாமிகளின் உத்தரவுப்படி ஆலயம் மற்றும் சமாதிகளை கட்டியிருக்கிறார். அதுபோல வெகு காலம் ஆண் குழந்தை இல்லாமல் இருந்த ஒரு தம்பதியருக்கு அவர்களுக்கு பிறக்க உள்ள 10வது குழந்தைய ஆண் குழந்தையாக இருக்கும் என கூற அப்படியே அது நடந்திருக்கிறது. அதன்பின் சுவாமிகள் பல இடங்களுக்கும் விஜயம் செய்து பக்தி மார்க்கத்தில் பரப்பிய வண்ணம் பக்தர்களுக்கு அருளாசி தந்து அவர்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகளை தனது சக்தியினால் தீர்த்து வைத்திருக்கிறார். பல இடங்களில் வழிபாட்டு மன்றங்களை நிறுவியிருக்கிறார். மாயாண்டி சுவாமிகள் சன்னதி இப்படியாக பல மகிமைகளை செய்து காட்டிய வண்ணம் ஆன்மீக பயணத்தில் இருந்தவர் 1930ஆம் ஆண்டு சமாதி அடைய அவருடைய சமாதி திருக்குடல் மலையில் நிறுவப்பட்டது. இந்த சமாதியில் குலாளர்கள் சமூகம் வருடந்தோறும் விழா நடத்தி கொண்டாடுகிறார்கள். வீர பெண்மணி வெண்ணிய குரத்தியார் சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு தமிழ் பெண் கவி. குலாளர் குலத்தை சேர்ந்த இவரின் ஒரு பாடல் மற்றும் புறநானூற்றில் 66 பாடலாக அமைகிறது. இதர பாடல்கள் கிடைக்கவில்லை. இவரின் ஒரு பாடல் புறநானூற்றில் பாடப்பட்டுள்ளது. சோழன் கரிகாற் பெருவளத்தான் திணை வாகை துறை அரசவாகை வழி தொழில் ஆண்ட உறவோன் மருக கலி இயல் யானை கரிகால் வளவ சென்று அமர் கடந்த நின் ஆற்றல் தோன்ற வென்றோய் நின்னினும் நன்னன் அன்றே கலிகொள் யானர் வெண்ணி பறந்தலை மிக புகழ் உலகம் எய்தி புறப்புண் நாணி வடக்கிருந்தோனோ. திணை வாகை துறை அரசவாகை சோழன் கரிகாற் பெருவளத்தானை வெண்ணிய குரத்தியார் பிடி பாடியுள்ளார். சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு தமிழ் பெண் கவி இவர். ஒரு குலாளர் சமூகத்தை சார்ந்தவர் என்பது முக்கியமானது. குலாளர் சமுதாயத்தை சார்ந்த மகாகவி கம்பதாசன் தமிழில் மறுமலர்ச்சி பாடல்களை எழுதத் தொடங்கினார். சமதர்ம கருத்துக்களை எளிய நடையில் புகுத்தினார். தமிழ் உணர்வுமிக்க அவருக்கு போட்டிகள் நிறைந்த திரையுலகம் அதிக வாய்ப்பை தரவிட்டாலும் குரல் அசைவு பாடல்களுக்கு அதிகம் எழுதியிருக்கிறார். வானரதம் என்ற இந்தி திரைப்படத்தின் தமிழாக்க பாடலில் எளிய தமிழை பயன்படுத்தினார். கம்பதாசனின் கவி திறமையை அலையாளங்கட்டி கனவு என்ற கவிதை நூல் 1941இல் வெளிவந்தது. கவிஞர் கம்பதாசனின் பெயரை இந்த தலைமுறையினர் அதிகம் அறிய வாய்ப்பில்லை என்றாலும் கம்பதாசனின் கவிதை தொகுப்புகள் கனவு விதியின் விழிப்பு முதல் முத்தம் அருணோதயம் அவளும் நானும் பாட்டு முடியுமுன்னே முத்துக்குரல் தொழிலாளி போன்ற நூல்கள் பேசப்படுகின்றன. மேலும் குலாளர் சமூகத்தை சார்ந்த திரு நீலகண்ட நாயனார் என்பவர் 63 நாயன்மார்கள் எனப்படும் சிவனடியார்களில் ஒருவர். இவரை பற்றிய குறிப்பு 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததாக கருதப்படும் சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதிய தொண்ட தொகை என்னும் நூலிலும், பின்னர் 12வது நூற்றாண்டில் வாழ்ந்த சேக்கிழார் எழுதிய பெரிய புராணத்திலும் குறிப்புகள் உள்ளன.
இவர் சிதம்பரத்தில் குலாளர் குலத்தில் பிறந்தவர் என்பது மேலுள்ள நூல்களில் உள்ள செய்தி. திரு நீலகண்ட குயவான் கடியோன் திரு தொண்டை தொகை சொல்லை சிவன் திரு ஆனைதன் தூமொழி தோல் நசையால் ஒல்லை துறந்து உரு மூத்தற்பின் உமைகோன் அருளால் வில்லை புரு நூதலோடு இளமை பெற்று இன்பம் மிக்கான தில்லை திருநீலகண்ட குயவனாம் செய்தவனே. திருத்தொண்டர் திருவந்தாதி. ஒரு சமயம் நீலகண்டர் வேற ஒரு பெண் வீட்டுக்கு சென்று வரவே அவரது மனைவி என்னை இனி தொடக்கூடாது, இது திரு நீலகண்டனின் மீது ஆணை என்றாள். சிவன் மீது கொண்ட பக்தியால் அவர் மீதான சத்தியத்துக்கு கட்டுப்பட்டார் நீலகண்டர். மனைவியை தொடாமலே பல்லாண்டுகள் வாழ்ந்தார். இவரது பக்தியை உலகறிய செய்வதற்காக சிவன் ஒரு அடியவர் வடிவில் நீலகண்டரிடம் சென்று ஒரு திருவோடை கொடுத்தார். இது விலை மதிப்பற்றது, நான் காசி சென்று திரும்பி வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி சென்றார். சிறிது நாள் கழித்து வந்து திருவோட்டை கேட்டார் நீலகண்டர். சில நாட்கள் கழித்து திருவோட்டை நீலகண்டரிடம் கேட்டார். நீலகண்டர் ஓடு இருந்த இடத்தில் பார்த்தபோது காணவில்லை. வருந்திய பக்தர் தன்னை மனைவியுடனான பிரச்சனையை சொல்ல மன்னிக்கும்படி கேட்டும் சிவன் ஒப்புக்கொள்ளவில்லை. மனைவியுடன் தீர்த்த குளத்தில் மூழ்கி திருவோடு தொலைந்துவிட்டது என தில்லைவாழ் அந்தணர்கள் முன்னிலையில் சத்தியம் செய்து தரும்படி கேட்டார். முடியாதவர் ஒரு குச்சியின் ஒரு பக்கத்தை பிடித்து கொண்டு மறுமுனையை மனைவியை பிடிக்கச் சொல்லி குளத்தில் இறங்குவதாக சொன்னார். சபையினர் ஒப்புக்கொள்ளவே அவ்வாறு செய்தார். அப்போது அடியாராக வந்த சிவன் ரிஷபத்தின் அம்பிகையுடன் காட்சி தந்தார். திரு நீலகண்டர் தம்பதிக்கு முதுமை நீக்கி இளமையை கொடுத்தார். நீலகண்டரை நாயன்மார்களில் ஒருவராக பதவி கொடுத்தார். இதனால் சுவாமிக்கும் இளமையாக்கினார் என்ற பெயர் ஏற்பட்டது. தில்லைவாழ் அந்தணர்களுக்கு அடுத்து இவரே முதல் நாயனராக போற்றப்படுகிறார். இவரும் குலாளர் சமூகத்தை சார்ந்தவராவார். மன்னர் சாலி வாகனன் என்பவர் குலாளர் வம்சத்தை சார்ந்தவர் என கூறப்படுகிறது. சாலி வாகனனின் நிஜ பெயர் சதகர்ணி. மகாராஷ்டிராவின் ஜூனார், பிரதிஸ்தான், ஆந்திர பிரதேசத்தின் அமராவதி ஆகிய பகுதிகளிலிருந்து கிமு 230 தொடங்கி கிபி 220 வரை தெற்கு மற்றும் மத்திய இந்திய பகுதியில் ஆண்ட ஒரு அரச மரபினராவார். இந்த மரபினரின் ஆட்சி முடிவுக்கு வந்த காலம் தொடர்பில் கருத்து வேறுபாடுகள் காணப்பட்டிருந்தாலும் இது கிபி 200ஆம் ஆண்டு வரை 450 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்ததாக கருதப்படுகிறது. மௌரிய பேரரசின் பின்னர் வெளிநாட்டினரின் தாக்குதல்களை முறியடித்து நாட்டில் அமைதியை நிலைநிறுத்தியதில் சாலிவாகனன் பங்கு முக்கியமானதாக கூறப்படுகிறது. சாலிவாகனன் பற்றிய முதலாவது குறிப்பு கிமு 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகின்ற ஐதரேய பிரமாணத்தில் காணப்படுகின்றது. புராணங்களும் இவர்களால் வெளியிடப்பட்ட நாணயங்களும் இவர்களை சாதவாகனர், சதகர்ணிகர், ஆந்திரர், ஆந்திர பிரித்தியர் என பல்வேறு பெயர்களால் குறிப்பிடுகின்றன. கிரேக்க நாட்டின் பயணியான மெகஸ்தனஸின் ஒரு குறிப்பின்படி இவர்கள் 1,00,000 காலாட்படையையும் 1000 யானைகளும் 30 சிறப்பாக அமைக்கப்பட்டு அரண் செய்யப்பட்ட நகரங்களும் இருந்ததாக தெரிகிறது. சாலி வாகனின் நிஜ பெயர் சதகர்ணி. இன்றைய ஆந்திர, ஒரிசா, மகாராஷ்டிரா எல்லைகளில் அமைந்த ஒரு குறுநில மன்னன். இவனது தாய் பெயர் கௌதமி. பின்னாளில் தன் பெயரே கௌதமி புத்திர சதகர்ணி என்று இம்மன்னன் பெயரை மாற்றி பதிவு செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. தாய் மீது அவ்வளவு அன்பு கொண்டவன் இளம் வயதில் அவனுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஆள வேண்டும் என்ற கனவு உண்டு. ஒரு சமயம் சுவர்ணன் என்கிற வியாபாரி பயணத்தின் போது திருடர்களால் தாக்கப்பட்ட சாலிவாகனன் சென்று அந்த வியாபாரியை காப்பாற்றுகிறான். இதனால் மகிழ்ந்த அந்த வியாபாரி அந்த ஊரிலேயே தங்கி சாலிவாகனின் அரசுக்கு நிறைய பொருளுதவி செய்கிறான். அதனை கொண்டு சாலிவாகனன் மேலும் தன் படைபலத்தை விரிவுபடுத்துகிறான். பயந்து தப்பித்து ஓடிய திருடர்கள் பக்கத்து நாடான பிரதிஷ்டானம், அதாவது மகாராஷ்டிரத்தில் ஒரு பகுதியாக இருக்கிற அந்த தேசத்து மன்னன் மகாவாணனை சந்தித்து சாலிவாகனன் அந்நாட்டின் மீது படையெடுத்து வருவதாக சொல்லிவிட்டு போருக்கு தயாராக இருங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். இதனால் கோபம் அடைந்த அந்த மன்னன் அதற்கு முன் தானே சென்று சாலிவாகனனை அடக்குவதற்காக சபதம் எடுக்கிறான். இந்த நிலையை உணர்ந்த சாலிவாகனன் முன்னெச்சரிக்கையாக மகாபாணன் படை திரட்டும் முன்பே திடீரென்று தாக்கி அவனை தோற்கடித்து விடுகிறான். இவ்வாறு சாலிவாகனின் ஆட்சி மேலும் விரிவடைகிறது. மேலும் பல போர்களில் நாட்களை கழித்து விடுவதால் சாலிவாகனன் முறையாக கல்வி கற்க இயலவில்லை. தனக்கு அதிகம் படிப்பறிவு இல்லாததால் அரசாட்சி புரிய சர்வவர்மன், குணாத்தியா என்று இரு அறிஞர்களை அமைச்சர்களாக அமர்த்தி கொண்டான். சில காலம் சென்றபின் நாகனிகை என்ற இளவரசியை மணந்து கொண்டான். அவள் மிகுந்த ஞானம் உடையவள். ஒரு முனிவரின் ஆசிரமத்தில் சிறு வயதிலிருந்து வளர்ந்தவள். அதனால் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினாள். சமஸ்கிருதத்தில் மிகுந்த புலமை உடையவள். அவள் சமஸ்கிருதத்தில் பேசுவதை மிகவும் ரசித்தான் சாலிவாகனன். அந்த நாட்களில் அரசவை மொழியாக சமஸ்கிருதம் இருந்து வந்தது. இந்த கதைகள் புருகத் கதா மஞ்சரி என்ற பெயரில் ஷமேந்திரரால் சமஸ்கிருதத்தில் மொழிபெயர்க்கப்பட்டது. இன்றைக்கு சுமார் 2000 ஆண்டுகள் முன்பு வாழ்ந்த சாலிவாகனன் பல வெற்றிகள் பெற்று பெரும் நிலப்பரப்பை ஆண்ட பேரரசன் ஆவார். இவர் குலாளர் வம்சத்தை சார்ந்ததாக கூறப்படுகிறது. அவன் தன் ஆட்சியில் ஏற்படுத்திய வருடக்கணக்கு இன்றும் ஆந்திரா, கர்நாடக பகுதிகளில் உபயோகப்படுத்தப்பட்டு வருகிறது. 1,00,000 வருடம் முன்பு பட்டியும் விக்ரமாதித்தனும் காளி தேவியை வேண்டி வரமிருந்து பட்டி 2 லட்சம் வருடமும் விக்ரமாதித்தன் 1 லட்சம் வருடமும் அரசாளுவார்கள் என்று வரம் பெறுகிறார்கள். பட்டியை விட விக்ரமாதித்தனுக்கு 1 லட்சம் வருடம் குறைவாக இருப்பதால் அவர் 6 மாதம் நாடாழ்வார், 6 மாதம் காட்டில் வசிப்பார். அவர்கள் நல்ல முறையில் ஆட்சி நடத்தி வந்தனர். அவர்களை யாராலும் வெற்றி பெற முடியவில்லை. குயவன் மகளும் ஒரு மகனை ஈன்றெடுத்தார். அவன்தான் சாலிவாகனன். இறைவன் கூறியபடியே குழந்தை மிக புத்திசாலியாகவும் பலசாலியாகவும் இருந்தான். முனிவரும் தன் மகனுக்கு அனைத்து கலைகளையும் கற்பித்தார். குயவனும் தங்கள் குலத்தொழிலை கற்றுக் கொடுத்தான். குழந்தையும் வளர்ந்தது, பெரியவனானான். அனைத்தும் கற்று தேர்ந்தான். பட்டியும் விக்ரமாதித்தனும் தங்களை வெல்ல யாருமே இல்லை, தங்கள்தான் உலகத்திலே மிக சிறந்தவர்கள் என பறை அறிவித்தனர். இதனை கண்ட சாலிவாகனன் தான் அவருடன் போர் புரிய தயார் என அறிவித்தான். இதை கேட்ட அனைவரும் எள்ளி நகையாடினார்கள். பட்டியும் விக்ரமாதித்தனும் போயும் போயும் ஒரு குயவனா நம்முடன் மோதுவது என்று சினம் கொண்டு சண்டைக்கு நாள் அறிவித்தனர். சாலிவாகனன் போருக்கு தேவையான கருவிகள், யானை, குதிரை, சிப்பாய் என எல்லாவற்றையும் மண்ணால் செய்து தந்தையிடம் கற்ற மந்திரங்களை உச்சரித்து அனைத்து பொருள்களுக்கும் உயிர் கொடுத்தான். அரசனது படையை விட 100 மடங்கு பெரிய படை கொண்டு எளிதாக வென்றான். சட்டி பானை செய்யும் சக்கரத்தை கொண்டு விக்ரமாதித்தனையும் கொன்று அந்த நாட்டிற்கு மன்னனானான். 56 தேசங்களை ஆண்டான் சாலிவாகனன் என்பது வரலாறு. அத்துக்குரி மொல்ல ராமாயணம் என்ற நூலுக்கும் குலாளர் சமூகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அத்துக்குரி மொல்ல ராமாயணம் தமிழில் கம்பராமாயணம் எப்படி புகழ்பெற்றதோ அதுபோல தெலுங்கில் புகழ்பெற்ற ராமாயணம் மொல்ல ராமாயணமாகும். இது வால்மீகி ராமாயணத்தை ஒட்டியே அமைந்துள்ளது. இந்த காவியம் நாரதரிடம் வால்மீகி கதை கேட்பது போல் அமைந்திருக்கிறது. இந்த ராமாயணம் முழுவதும் 824 பதியங்களுள் சுருக்கமாக அடங்கிவிடுகிறது. இந்த ராமாயணத்தில் அயோத்தியா காண்டம் 43 பதியங்களை கொண்டது. ஆரண்ய காண்டம் 75 பதியங்களும், கிஷ்கிந்தா காண்டம் 27 பதியங்களும், பாலகாண்டம் மற்றும் பிற காண்டங்களாக உள்ளன. சுந்தர காண்டம் 247 பதியங்களும், யுத்த காண்டம் 351 பதியங்களும் உள்ளன.
இதை இயற்றிய அத்துக்குரி மொல்லர் என்பவர் ஒரு பெண் புலவர். 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இவரின் தந்தை பெயர் கேசன செட்டி. ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டம் கோபவரம் என்னும் ஊரை சேர்ந்த இவர் குயவர் குலத்தை சேர்ந்தவர். இவருக்கு முன் தெலுங்கில் காவியம் இயற்றிய பெண்கள் யாரும் இல்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நூல் உருவான விதம் குறித்து கதை ஒன்று உண்டு. தமது ஊரில் உள்ள கோவிலில் மொல்ல ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாராம். அப்போது ராமர் அவர் முன் தோன்றி உடனே ராமாயணத்தை பாடுமாறு கூறி மறைந்தாராம். கோயில் பூசகர் உடனடியாக வேண்டிய ஒழுங்குகளை செய்யவே சற்று நேரம் தியானத்தில் இருந்த மொல்ல ராமாயணத்தை பாடத் தொடங்கி சிறிது நேரத்திலேயே முழுவதையும் பாடி முடித்ததாக சொல்லப்படுகின்றது. மொல்ல தனது காவிய செய்யுள்களில் தான் இலக்கணம் படிக்கவில்லை என்றும் கோபவரத்து ஸ்ரீகண்ட மல்லேஸ்வரனுடைய கருணையாலும் ஸ்ரீ ராமச்சந்திரன் ராமாயணம் பாடு என்று சொன்னதாலும் ராமாயணத்தை எழுத துணிந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இவரும் குலாளர் சமூகத்தை சார்ந்தவர் ஆவார். மேலும் குலாளர் சமூகத்தை சார்ந்தவர் தியாகி பெருமாள் உடையார். சுதந்திர போராட்ட வீரர் தியாகி பெருமாள் உடையார் அண்ணல் மகாத்மா காந்தி அவர்கள் வெள்ளையனே வெளியேறு என்று வீர முழக்கமிட்ட சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்று சிறை சென்ற சுதந்திர போராட்ட வீரர் தியாகி பெருமாள் உடையார் ஆவார். இவரும் குலாளர் வம்சத்தை சார்ந்தவர் என்று கூறுகிறார்கள். கவி சக்கரவர்த்தி கம்பருக்கும் ஔவையாருக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்ததாக ஒரு கதை உண்டு. கம்பர் ஔவையை ஒரு காலடி நாளிலை பந்தலடி என்று சொல்லி பொருள் கேட்டதாகவும் அதை அடி என்று தன்னை கேலி செய்து பாடியதாக கொண்டு ஔவை அடா என்று வருமாறு அமைத்து எதிர்பாட்டாக கீழ்கண்ட பாடலை பாடியதாகவும் சொல்கிறார்கள். கம்பர் கேட்டது ஒரு கொடியை அடியாக கொண்டுள்ளதும் 4 இலைகளை பந்தல் போல் உடையதுமான அரைக்கீரையை பற்றியதாகும். ஔவையாரோ அதற்கு விடை தருவது போல பாடுகிறார். எட்டேகால் லட்சணமே எமினேறும் பரியே மட்டில் பெரியம்மே வாகனமே முட்டம் மேல் கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரை அடா சொன்னாய் அடா என எழுத்தில் 8 ஆ என்றும் கால் அளவே வா என்றும் குறியீடு உள்ளது. அதன்படி எட்டேகால் லட்சணமே அவலட்சணமே யமன் ஏறி வரும் எரும மாடே அழகு கெட்ட மூதேவி வாகனமாகிய கழுதையே, முழுதும் மேலே கூரை இல்லாத குட்டி சுவரே, ராம தூதனாகிய குரங்கே, நீ சொன்னது அறக்கீரையடா, இப்படியா கடுமையாக ஏசிக் கொள்வார்கள் என்று இருவரும் மாறி மாறி வகைபாடி கொண்டதாக ஒரு வரலாறு ஒன்று. கம்பரின் எதிரியான ஒட்டக்கூத்தருக்கும் இப்படி ஒரு ஏச்சு கிடைத்திருக்கிறதாக கூறுகிறார்கள். குயவர் இனத்தைச் சேர்ந்த புலவர் ஒருவரை நீ யாரடா என்று அகம்பாவத்தோடு கேட்க அதற்கு பதிலாக அவர் பாடிய பாடல் இது. மோனை முத்தமிழ் மும்மதமும் பொலி யானை முன்வந்து எதிர்த்தவன் யாரடா என்று கேட்டதற்கு கூனையும் குடமும் குண்டு சட்டியும் பானையும் வனை அங்குச பயல் யான் என்று பதில் வந்தது. மோனை முதலியவை நன்கு அமைந்த முத்தமிழ் கவிதைகளான மும்மதங்களையும் பொழிகின்ற யானையை போன்ற எம் முன் வந்து நின்ற நீ யாரடா என்று ஒட்டக்கூத்தர் கேட்க, நான் சால், குடம், குண்டு சட்டி, பானை முதலிய மண் பாத்திரங்களை செய்யும் அழகிய குயவன் ஆவேன் என்று பதில் கிடைத்தது. அங்குசம் என்றால் அழகிய குயவன், யானையை அடக்கும் அங்குசம் போன்றவன் என்று பொருள்பட்டதாக கூறினார்கள். இவ்வாறு பல பெயர்களுக்கு புகழ் பெற்றது குலாளர் என்னும் குயவர் சமூகம். இன்றும் தமிழ்நாட்டில் அதிக பெரும்பான்மை மக்கள் தொகையை கொண்ட இனமாக இந்த குயவர் எனும் குலாளர் இனம் உள்ளது. அரசியலிலும் தொழில்துறையிலும் வளர்ந்து வந்த ஒரு இனமாக இருக்கிறது. கல்வி, அரசியல், பொருளாதாரம், சமூக நாகரிக வாழ்க்கை என அவருடைய வாழ்வு இன்று உயர்ந்திருக்கிறது.